அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம சிவகரந்தையிலிருந்து என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பதிவு போட்டுகிட்டு வரோம். சிவகரந்தை வந்து ஒரு முக்கியமான ஒரு காயகற்ப மருந்து. சென்ற ஆண்டு கொஞ்சம் அதிகமாக கிடச்சிச்சு. இந்த சிவகரந்தையை வந்து நிழலில் காய போட்டு அதை பொடி பண்ணி அந்த பொடிக்கு மேலே இதே சாறு விட்டு அது வந்து பூ பூக்காத சிவகரந்தை இந்த சாறை விட்டு அப்படியே பிசைஞ்சு வெயிலில் வச்சிடணும். அப்படியே ஏழு நாள் தொடர்ந்து செஞ்சோம்னா ஏழு பாவனி ஆயிரும். இதுக்கு வந்து கொஞ்சம் பவர் அதிகமாக சேர்ந்துக்கணும். அதே முத்தின செடியாக இருந்தால் அதில் அதிலேருந்து உப்பு எடுக்க உப்பு எடுக்க முறையில் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். இந்த சிவகரந்தை உப்பு இந்தா இருக்குது. இந்த உப்பு எடுத்து இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மூணு பாட்டில், அதாவது மூணு கிலோ வரைக்கும் எடுத்தோம். அதிகமாக கிடச்சிது. இந்த பொடி வந்து ஒரு மாதத்துக்கு எழுபது கிராம். அந்த பொடியில் அந்த சிவகரந்தை உப்பு ஒரு மூணு கிராம் கலந்து வச்சுக்கிட்டு அதை காலை மாலை பத்து மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வர நிறைய, அதாவது ஒரு மாதத்தில் வாதம் தீரும், ரெண்டு மாதத்தில் பித்தம் தீரும், மூணு மாதத்தில் வாத பித்தம் கபம் தீரும், நாலு மாதத்தில் நாட்டில் நடக்க அதிசயம்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிகிட்டே வருவாங்க. பத்து மாதம் தொடர்ந்து சாப்பிடும்போது அவன் ஆகாயத்தில் கவனம் போயோம்னு சொல்லுவாங்க. அந்த முறைப்படி சாப்பிட்டவங்களுக்கு நம்ம இதோட சிவகரந்தையில் வந்து இதை வந்து இடித்து சாறு எடுத்து அந்த சாறுலேருந்து தீநீர் எடுப்போம். அந்த தீநீர் எடுக்கிற முறையை நம்ம ஏற்கனவே அதையும் போட்டிருக்கோம். அந்த தீநீர் மூணும் கலந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடச்சி எல்லா வித நோய்களும் குணப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்று நோய் ஆர் அதாவது ஆரோக்கியத்தோடு வாழ்வாங்க. அப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இது வந்து காயாகல்ப மருந்துன்னு சொல்லும்போது எல்லா நோயும் குணப்படுத்தக்கூடியது. இதில் சிவகரந்தையில் வந்து நம்ம லேகியமும் போடுதோம். அந்த லேகியத்தில் வந்து இந்த சிவகரந்த சூரணம் ஒரு பங்குன்னா இருபத்தி மூணு கடக்க கடைச்சரக்கு சேர்ந்து ஒரு ஒரு கிலோ சேர்த்து, அதாவது க வெள்ளத்தில் எதுவும் சேர்க்கக்கூடாது, தேன் நெய் விட்டு மட்டும் பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதோட சிவகரந்தை பஸ்பம் சேர்த்து நம்ம தயாரிக்கணும். அந்த சேர்த்து கொடுக்கணும். எல்லா வித நோய்களுக்கும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்களுக்கும் சிவகரந்த லேகியமும் இந்த சிவகரந்த இந்த உப்பும், அதாவது சிவகரந்த உப்பு சிவகரந்த பொடியெல்லாம் கலந்து க கொடுத்துக்கிட்டு அதோடு நம்ம ரசபுஷ்பமும் இதில் போட, அதாவது சிவகரந்தையில் சாறில் போட்டு ரசபுஷ்பமும் சேர்ந்து கொடுக்கும்போது எல்லா நோயும் குணமாகும். நோய் இல்லாதவங்க சாப்பிட்டாச்சுன்னா நீண்ட ஆயுளோட நல்லா ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இப்படி போ முறையில் ஏற்கனவே போட்டிருந்தாலும் இந்த வருஷம் வந்து அதிகமாக எங்களுக்கு கிடைக்கல. மழை காரணத்தினால வெள்ளத்தில் அதிகமாக முங்கிருச்சு. இந்த வட்டம் கொ குறைவாக தான் கிடைக்கி. குறைவாக கிடைச்சதை வச்சு ஒரு சில மருந்து செய்யணும்னு சொல்லி இது இது மாதிரி காய மாதிரி நிழலில் காய்ச்சி பொடி பண்ணி அதை வந்து பாவனை கொடுத்துட்டு வர வாரோம். இதுலையே நம்ம ரசமணியும் செஞ்சுட்டு வரோம். இந்த ரசமணி எப்படி பயன்படுத்தும் முறையும் சொல்லிட்டு வரோம். அதனால் இன்னும் இதில் வந்து நம்ம பதிவு நிறையா இருக்குது, ஒன்று ஒன்றா போட்டுட்டு வரோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு இது பற்றி சந்தேகம் கேட்கணும்னா நம்ம ஒவ்வொரு மாதமும் நடக்கிற மாதாந்திர மாதாந்திர வகுப்பில், இலவச வகுப்பில் நீங்கள் சந்தேகத்தை கேட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நீ இப்போ ஒரு ஆள் ரெண்டு பேர் சந்தேகம் கேட்டால் தெரியாது, அத்தனை பேருக்கும் நான் நேராக பதில் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு வேலை வந்து அதிகம், பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு தெளிவாக வீடியோ போடுதோம், தெளிவாக சொல்லிக்கிட்டே வரோம். அதை திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு சந்தேகம்னா நம்ம மூலிகை வகுப்பில் எல்லாமே கேட்டுக்கோங்க. உங்களுக்கு நிறைய காய்கல்ப முறை இன்னும் இன்னும் எதிர்காலத்தில் போகிறோமே அதிகமாக காய்கல்ப மருந்துகள் தான் நம்ம அதிகமாக செய்ய போகிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்முடைய சேனலை மட்டும் பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி, வணக்கம்.